இரண்டு லட்சம் ஆண்டுகளுக்கு முன் ஆதி மனிதன் வாழ்ந்த அல்லிக்குழி மலைத்தொடரில் உள்ள கூடியம் குகையை சுற்றுலா தலமாக மாற்றுவதற்கான முதற்கட்ட பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. கூடியம் குகை எங்கு உள்ளது? வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த குகையை காண திடீரென மக்கள் ஆர்வம் காட்டுவது ஏன் என்பது குறித்து இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
பிரபல சுற்றுலா தலமான கொடைக்கானலில் உள்ள குணா குகை ஏற்கனவே பிரபலமானது என்றாலும் சமீபத்தில் வெளியான மஞ்சுமல் பாய்ஸ் எனும் திரைப்படத்தின் மூலம் மீண்டும் ட்ரெண்டானது. அதேபோல் திகிலூட்டும் வகையில் உள்ளதுதான் இந்த கூடியம் குகை. திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி அருகே உள்ள அல்லிக்குழி மலைத்தொடரில் உள்ள கூடியம் கிராமத்தில் உள்ளது இந்த கூடியம் குகை. இவை பழைய கற்கால மனிதர்களின் வாழிடங்களாக இருந்தவை என கருதப்படுகின்றன. ஒற்றையடி பாதையுடன் பச்சை பசேலென காட்சியளிக்கும் மரங்கள், அடர்ந்த புதர்கள், மூலிகைச் செடிகள், கற்கால மனிதர்கள் பயன்படுத்திய பொருட்களை கொண்ட பல சிற்பங்களுடன் உள்ளது இந்த கூடியம் குகை. வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த குகைக்கு செல்ல வேண்டுமென்றால் கூடியத்திலேயே வாகனங்களை நிறுத்திவிட்டு சுமார் ஆறு கிலோமீட்டர் நடந்துதான் செல்ல வேண்டும். இந்த தொன்மையான குகை வாழிடத்தை ஆயிரத்தி எண்ணூற்று அறுபதில் இங்கிலாந்தைச் சேர்ந்த தொல்லியல் ஆய்வாளரான ராபர்ட் புரூஸ் பூட் என்பவர்தான் கண்டறிந்தார். பின்பு இந்த பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டிலிருந்து அறுபத்தி நான்கிற்கு இடைப்பட்ட ஆண்டுகளில் இந்திய தொல்லியல் துறையினரால் அகழாய்வு செய்யப்பட்டது. புவியியல் அமைப்பின்படி கூடியம் குகையில் உள்ள பாறைகள் உருவாகி சுமார் பதிமூன்று கோடி ஆண்டுகள் இருக்கும் என்று இந்திய புவியியல் ஆய்வு மையம் மூலம் தெரிய வந்துள்ளது. இங்கு கண்டறியப்பட்ட படிவங்கள் இரண்டு முதல் பன்னிரண்டு லட்சம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்றும் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் தகவல் தெரிவித்தனர். ராபர்ட் புரூஸ் பூட் இந்த இடத்தை முதலில் கண்டுபிடித்த போது கோயில்களும் சிலைகளும் இல்லை என சொல்லப்பட்டது. ஆடு மேய்ப்பவர்கள் வைத்திருந்த மண்பானைகளும் சட்டிகளும் மட்டுமே இருந்ததாக கூறப்பட்டது. பிற்காலங்களில் தொல்லியல் துறையினரால் அந்த பகுதியில் ஆய்வு செய்யப்பட்டு கை கோடாரிகள், கிழிப்பான்கள், வெட்டிகள், சுரண்டிகள் என ஆதி மனிதன் உருவாக்கிய பல அரிய பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. தற்போது அங்கு அம்மன் கோயில் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இதில் அக்கிராம மக்கள் வழிபாடும் நடத்தி வருகின்றனர்.
பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் ஆதி மனிதர்கள் வாழ்ந்த கூடியம் குகையின் முக்கியத்துவத்தை வெளிக்கொண்டு வரும் வகையில் இயக்குநர் ரமேஷ் யாத்ரா குடியம் குகைகள் என்ற தலைப்பில் ஒரு ஆவணப்படத்தையும் தயாரித்துள்ளார். இந்த படம் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு கேன்ஸ் திரைப்பட விழாவில் திரையிடப்பட்டது. இந்த கூடியம் குகையை சுற்றுலா தலமாக மாற்ற வேண்டும் என அப்பகுதி மக்கள் பல ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்த நிலையில் ஒரு கோடி ரூபாய் வரை நிதி ஒதுக்கப்பட்டு கூடியம் குகையை சுற்றுலா தலமாக மாற்ற மாவட்ட நிர்வாகமும் வனத்துறையினரும் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். வழித்தடத்தை விரிவுபடுத்தி அப்பகுதியை சுத்தம் செய்யும் பணிகளில் இருபதற்கும் மேற்பட்ட மலை கிராம மக்கள் ஈடுபட்டு வருகின்றனர். கூடியம் கிராமத்தில் முதல் நுழைவு வாயில் அமைத்து நிழற் மேடை அமைத்து குகைக்கு செல்லும் வழித்தடத்தினை சீரமைக்கும் பணி தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பின்வரும் நாட்களில் சுற்றுலா பயணிகளின் வருகையை கொண்டு அடிப்படை வசதிகளான மின் இணைப்பு, குடிநீர் போன்றவைகள் படிப்படியாக மேற்கொள்ளப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தற்போது தொடங்கப்பட்டுள்ள முதற்கட்ட பணிகள் ஆறு மாதத்திற்குள் முடிக்கப்பட்டு சுற்றுலா பயணிகளின் பயன்பாட்டிற்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.